ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா ravaupma. இன்றைக்கி நம்ம அதான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, உளுந்து, கடலப்பருப்பு இருந்தால் அதுவும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் கடலப்பருப்பு இல்லை, அதனால உளுந்து மட்டும் எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் ரவா 2 டம்ளர் ரவா எடுத்திருக்கேன். ரோஸ்டட் ரவா எடுத்திருக்கேன். ஓகேவா? அந்த ரோஸ்டட் ரவாவை நான் மறுவாட்டி ரோஸ்ட் பண்ணுறேன். என்னதான் ரோஸ்டட் ரவான்னு இருந்தாலும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நல்லாயிருக்கும். நல்லா ரோஸ்ட் பண்ணுறேன். ரோஸ்ட் பண்ணும்போது நம்ம லைட்டாக அதில் நமக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நெய் விட்டுக்கலாம். அப்படி விட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ரவா வந்து பொல பொல பொலன்னு வரும். பொல பொலன்னு வரும்போது நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வாசத்துக்காக கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாமா? நான் இப்போ கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றுனதோட நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா நெய் ஊற்றினோன்னு அந்த ரவா நல்லா வாசமாக வருது. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த ரவாவை வறுத்துட்டு இருக்கணும். வறுத்தாதான், இல்லைன்னா சில நேரம் உப்புமா என்ன பண்ணணும்னா கட்டி கட்டியாக இருக்கும். அப்படி கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் நம்ம அந்த மாதிரி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரவாவை நல்லா வறுக்கிறோம். இப்போ எண்ணெய் சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு, செக் பண்ணி பார்க்குறேன். சூடாகுது, அனல் காத்தா இருக்குது. அதோட என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சோண்டு கடுகு போடுறேன். உளுத்த பருப்பு எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த உளுத்த பருப்பையும் அதோட சேர்க்கிறேன். நல்லா கடுகு உளுத்த பருப்பு நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்க. நல்லா எண்ணெய் பொன்னிறமாயிருச்சு. பொன்னிறமானதோட கடுகு உளுந்தெல்லாம் வெடிச்சிருச்சு. வெடிச்சதோட நான் அந்த கருவேப்பிலையும் போடுறேன். கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்குறேன். வதக்குனதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பச்சை மிளகா அதையும் சேர்த்து போட்டு வறுக்கிறேன். நல்லா பச்சை மிளகா நல்லா பொன்னிறமாக வருது பாருங்க. அதோட வெங்காயம் வச்சிருக்கோம்ல, வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுக்கணும், சாரி வதக்கணும். பாருங்களேன், நல்லா வதக்கும் போதே நல்லா வாசமாக இருக்குது. அந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கிறது நல்லா வாசமாக இருக்குது. நல்ல பொன்னிறமாக வதக்கணும். இந்த டம்ளர் 2 டம்ளர் அளவுக்கு நான் ரவா எடுத்திருந்தேன்னா அப்போ ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ நான் இதால் 2 டம்ளர் எடுத்திருக்கனால 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி நான் ஆல்ரெடி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை 4 டம்ளர் தண்ணியை அதில் ஊற்றுறேன். ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விடும்போது நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ நான் 1 ஸ்பூன் உப்பு போடுறேன். பத்தலைன்னா தேவை கொஞ்சம் தண்ணி கொதிச்சா டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் போட்டுப்பேன். தண்ணி நல்லா கொதிக்குதா? இப்போ கொதிக்கிறது இல்லை, நம்ம வறுத்து வச்ச ரவாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். மொத்தமாக அப்படியே கொட்டிடக்கூடாது, கட்டி பிடிச்சிரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கேன். அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஒரே இடமா கொட்டினோம்னா கெட்டியாயிடும். கிண்டிக்கிட்டே இருக்கிறனால கெட்டியாகாமல் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிகிட்டு இருக்கேன்.
பாருங்க, ரவா உப்புமா எப்படி பொல பொலன்னு இருக்குன்னு இருக்கா. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பில் அப்படியே சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டு மெல்லமாக கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த லைட்டான சூடுலேயே இன்னும் கொஞ்சம் வெந்துடும். நம்ம வறுக்கும் போதே மோஸ்ட்லி வெந்துடும். நம்ம தண்ணியில் போட்டோன்னா அந்த பொது பொது நிறைய வந்துடுது பார்த்தீங்களா. கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெயோ இல்லை நெய்யோ எதை ஊற்றி வறுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வறுக்கிறனால உப்புமா வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும். அதுதான் சில உப்புமா வந்து ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சின்ன உப்புமாவாக இருந்தால் கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இது கொர கொரன்னு இருக்கிறனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 சொட்டு எண்ணெய் விடுறேன். ஏன்னா கொஞ்சம் கிண்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். 2 சொட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு நல்லா கிண்டணும். ஏன்னா அந்த எண்ணெயோட ஸ்மெல்லும் நமக்கு போகணும், எண்ணெயோட இது இதில் மிக்ஸ் ஆகணும் உப்புமாவில். அதனால நல்லா கிண்டி விடணும். எப்படி பொல பொலன்னு இருக்கு பாருங்களேன். உப்புமா கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. உப்புமா ரெடி. சுவையான டேஸ்டான உப்புமா ரெடி. வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நம்மளோட சுவையான ரவா உப்புமா ரெடி. அதுக்கு பக்கத்தில் சைட் டிஷ் இருக்கணும்ல, அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். ரவா உப்புமாக்கு தேங்காய் சட்னி சரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? உங்களுக்கு இது இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.